ஒரு காலத்துல ஒரு சின்ன கிராமத்துல மீனா வாழ்ந்து வந்தா. மீனா எல்லா விஷயங்களையும் ஆர்வமா கத்துக்குவா. ஒரு நாள் மீனா தோட்டத்துல இருந்து ஒரு விதைய கண்டெடுக்கிறா. அந்த விதைய அவளுக்கு பிடிச்ச இடமான ஜன்னல் பக்கத்திலேயே நட்டு வச்சு நல்லா தண்ணி ஊத்தி உரம் போட்டு வளர்த்துட்டு வர்றா. சீக்கிரமாவே ஒரு நல்ல மரமா வளர்ந்து பலன் கொடுக்க ஆரம்பிக்குது அந்த மாமரம். இது சாதாரண மரமா இல்லாம வண்ணமயமான இலைகளால நல்லா பிரகாசிக்குது. காத்து வீசும் போதெல்லாம் ஏதோ ரகசியம் சொல்றாப்லயே இருக்கு மீனாவுக்கு. அந்த மரத்தை கட்டி பிடிச்சிட்டு அவ என்ன நினைச்சாலும் அது நடந்தது. இத அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் காட்டணும்னு ரொம்ப ஆசைப்படுறா. எல்லாரையும் மரத்துக்கு பக்கத்துல நிக்க சொல்லிட்டு, இப்ப பாருங்க அழகான வானவில்ல வானத்துல காட்டுன்னு மரத்தை கட்டி பிடிச்சு கேட்க போறேன், மரம் எனக்கு காட்டும்னு சொல்லிட்டே மரத்துக்கிட்ட கேட்கவும் அழகான வானவில்ல வானத்துல வர வச்சு காட்டுச்சு மரம். இந்த விஷயம் கிராமம் முழுக்க பரவி மக்களும் தங்களோட நியாயமான தேவைகளை மீனாட்ட சொல்லி மாமரத்துக்கிட்ட கேட்க சொல்றாங்க. மரமும் செஞ்சு கொடுக்குது. மீனாவும் மந்திர மரமும் கிராம மக்களும் சந்தோஷமா வாழ்றாங்க. இயற்கையை நேசிக்கும் மக்களாக இருக்கிறாங்க எல்லாரும்.